செந்நிற கிரகமான செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்களான மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களும் 9, 18, 27 ஆகிய திதிகளில் பிறந்தவர்களும் பவழத்தை அணியலாம். செவ்வாய் தோஷமுடையவர்களும் மனத்தளர்ச்சி அடைபவர்களும் நிலையான ஐஸ்வர்யத்தை அடைய விரும்புபவர்களும் பவழத்தை தங்கத்தில் பதித்து மோதிர விரலில் அணிந்து கொள்ளலாம். கண் பாதிப்பு, குடல் புண், தோல் நோய், பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் போன்றவை pavalam அணிவதால் சரியாகும். மருத்துவ ரீதியாகவும் பவழத்தை அணிந்தால் இரத்த சிகப்பணுக்கள் கூடுகின்றது, உடலில் சுறுசுறுப்பும் உண்டாகிறது. அதோடு pavalam தடைகளையும் விபத்தையும் தவிர்க்கும், சண்டையும் வெறுப்பையும் குறைக்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், பவழங்கள் பிளவுபட்டோ கரும் புள்ளிகளோடோ நிறம் வெளியேறியோ ஓரங்கள் ஒடிந்தோ துளைந்தோ இருந்தால் அவற்றை பயன்படுத்தக்கூடாது. அதேபோல் கார்னீலியன் சிகப்பு ஜாஸ்பர் கற்களும் பவழத்தைப் போலவே இருக்கும். ஆனால் அவை pavalam அல்ல, அவற்றை பயன்படுத்த வேண்டாம்.